ஆனால் இந்த மேலே போட்டிருக்க Hyundai Xcent ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு ஓனர் வண்டினே. வண்டி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்கும்னு. A C working, body line, interior எல்லாமே நல்லாயிருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. நாலு டயர் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கிட்ட இருக்கும்னே. வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் கிடையாது. பெர்மிட் மட்டும் சரண்டர் பண்ணி கையில் கொடுத்துடலாம்னே. வண்டி இருக்கிற ஆசிட்டிஸ் கண்டிஷனுக்கு வெரி ஃபைனலாக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். வண்டி சென்னையில் பல்லாவரத்தில் பார்க்கணும். யாருக்கா ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். ஒன்று முப்பது உடையாது. விலை கம்மியாக கேட்க வேண்டானே. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு தான் நடக்கும்னே. ஐடியா இருக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வண்டி சென்னையில் பல்லாவரத்தில் பார்க்கணும். ஆனால் இந்த மேலே போட்டிருக்க Hyundai Xcent ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு ஓனர் வண்டினே. வண்டி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்கும்னு. A C working, body line, interior எல்லாமே நல்லாயிருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. நாலு டயர் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கிட்ட இருக்கும்னே. வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் கிடையாது. பெர்மிட் மட்டும் சரண்டர் பண்ணி கையில் கொடுத்துடலாம்னே. வண்டி இருக்கிற ஆசிட்டிஸ் கண்டிஷனுக்கு வெரி ஃபைனலாக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். வண்டி சென்னையில் பல்லாவரத்தில் பார்க்கணும். யாருக்கா ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். ஒன்று முப்பது உடையாது. விலை கம்மியாக கேட்க வேண்டானே. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு தான் நடக்கும்னே. ஐடியா இருக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வண்டி சென்னையில் பல்லாவரத்தில் பார்க்கணும்.